Hi hi ma'am, இந்த வீடியோ வந்து ஆடிபிளாக இருக்கான்னு பாருங்கள். நான் நான் நெக்ஸ்ட் லிங்க் க்ரியேட் பண்ணி அடுத்த வீடியோவுக்கு வந்து போட்டாச்சு. ஸோ இது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஆடிபிளாக இருக்கும், இருக்கணும். நான் சாரி கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் தெரியுற மாதிரி வச்சுறேன். ஓகே ஓகே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்த லைவ் வந்து யாருக்குமே தே ஆடியோ வரல, எனக்குமே என்னோடய மொபைல்லையுமே ஆடியோ வரல. ஸோ நடுவில் கால் வந்துட்டு என்னால் ஆடியோ வரல. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் கால் வராத மாதிரி நான் வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வீடியோ நல்லா லோட் ஆகுதா நல்லா செக் பண்ணிக்கோங்க. ஸோ சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது எல்லாமே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ஆஃபர் ஆஃபரில் நம்ம அப்டேட் பண்ண போகிறோம் இந்த சாரீஸ் எல்லாமே. ஸோ நீங்கள் ஜஸ்ட் வந்து ஒவ்வொரு சாரியுமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன்ஸோடு வந்துடும். ஓகேங்களா? எல்லா சாரீஸுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸோடு வந்துடும். ஸோ கலர் காம்பினேஷன் எந்த மாதிரி இருக்குன்னா உங்களுக்கு வந்து சாரியோட கலர் ஒரு கலரில் இருக்கும், பாடியோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக வந்துடும். ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே நம்ம ஓப்பன் பண்ணி காமிச்சிருங்க. ஃபஸ்ட்டில் ஆடியோ கேட்கல. ஸோ அந்த வீடியோவை கட் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மேனிக்யூனுக்கு வேர் பண்ணியிருக்கேன் இந்த சாரீ. ஸோ இந்த நம்மளோட இந்த மேனிக்யூனுக்கு வே வியர் பண்ணியிருக்க இதே சேம் சாரீ. ஸோ நீங்கள் புக் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் சாரீ எவ்வளோ ஃப்ளீட் வருமா என்ன டவுட் எது இருந்தாலும் நீங்கள் வந்து இதை பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. சாரீ அவ்வளோ சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியலு, ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுள் ஃபீல் கொடுக்குங்க. ஒரு செமி சில்க் சாரீ டைப்பில் வந்துடும் இதில் உங்களுக்கு. ஸோ இந்த வெந்தய கலர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பார்டராக வருது, பாட்டில் க்ரீன் அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா மயில் கழுத்து க்ரீன் அண்ட் இது ராயல் ப்ளூ. ஸோ ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ், நிறையா கலர்ஸ் இருக்குங்க. இது வந்து டிஃப்ரெண்ட் பேட்டர்ன். அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் பார்டர். ஸோ இந்த பிங்க் பார்டர்லேயே இன்னொன்று லாங் பார்டர் இருக்குது. ஸோ இதுவும் லாங் பார்டரு. ஸோ இது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சூரத் சாரியோ இல்லை வெளியிலேருந்து அவுட் சோர்ஸ் பண்ண சாரீஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே நம்மளுடைய ஓன் மேனுஃபேக்சரிங் சாரீஸ் தான்.
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வைர ஊசி பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பட் அது வந்து நான் நீங்கள் வீடியோவுக்கு கொண்டு வரல. பட் டேரெக்டாக வரவங்களே அது ஃபுல்லாக ஸ்டாக் எடுத்துடுறாங்க. ஸோ நான் வீடியோவுக்கு அது கொண்டு வர முடியல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டான கலர்ஸ் காம்பினேஷன்ஸ் எல்லாமே இங்கே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி ஒரு இருபத்தஞ்சி சாரி அது போல் நம்ம இன்றைக்கி லைவில் பார்த்துலாம். ஸோ அந்த இருபத்தஞ்சி சாரியுமே உங்களுக்கு ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு சாரீஸும் அப்படியே ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைடு சேம் சைஸ் பார்டராக வந்துடும். இந்த வெந்தய கலர் மேனிக்யூன் வேர் பண்ணியிருக்க சாரி. ஸோ வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ண லைக் பண்ணால் அந்த வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சப்போர்ட் அண்ட் ஒரு ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கிடைக்கும். வேறு எதுவும் பெருசாக இதில் வந்து ப்ரொமோஷனோ அந்த மாதிரிலாம் நான் எதுவும் பண்ண போகிறதில்ல. ஒன்லி ஃபார் my own பிராண்டிங்காக தான் நான் வந்து லைவ் போட்டுட்ருக்கேன். இல்லை வேறு ஒரு பிராண்டுக்காகவோ அந்த மாதிரி நம்ம லைவ் போட்டு சம்பாதிக்க போகிறதில்ல. ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி இது பண்ணுங்கள். ஓகேங்களா? லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஃபேமிலி சர்க்கிளில் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படலான்னு மற்றவங்க கண்டிப்பாக தேவைப்படும். அண்ட் உங்களுக்குமே என்னைக்கு பிடிச்சிருந்தாலும் தேவைப்பட்டாலும் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதே நல்ல நல்ல சாஃப்ட் சாரீஸ்லாம் இன்ஸ்டால் நான் இன்றைக்கி வந்து அப்டேட் போட்டிருந்தேன். Hi hi ma'am, hi C V Trends, hi hi ma'am. So like பண்ணிருங்க மேம், வீடியோக்கு லைக் பண்ணி பாருங்கள். வீடியோக்கு லைக் பண்ணி கண்டினியூஸாக பாருங்கள். ரெகுலராக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். And every saree have a unique unique uniqueness colour combination, unique design pattern. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வெந்தே, இது வந்து ஒரு மாதிரி ஆலிவ் க்ரீனுங்க. Olive green with navy navy blue வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் வந்துடும் உங்களுக்கு. அண்ட் கான்ட்ராஸ்ட்டுமே இந்த மாதிரி ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. சூப்பராக இருக்கும். சாரீ வேர் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். And very comfortable material. நீங்கள் டே ஃபுல்லாக வேர் பண்ணியிருந்தாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபங்க்ஷன் இதில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்ட் கிடைக்கும் இந்த சாரீஸ்லாம். ஸோ ஒவ்வொரு சாரியாக நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி லைவ் வீடியோ வந்து அது பாதியில் ஆடியோ வந்து கட் ஆனதுனால இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணி போட்டிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஒயிட் வித் க்ரீன் சூப்பராக இருக்கும் பாருங்க. சாரீ அப்படியே ஓப்பன் பண்ணோன்னே ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். சாரீ அவ்வளோ சூப்பராக இருக்குவாங்க. அண்ட் இங்கே பிடிக்கவே எனக்கு வந்து சாரீ அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க உங்களுக்கு எங்களுக்கு. ஸோ இது ஆல் ஓவர் the பா பல்லு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டபுள் டிசைன்ஸ் வந்துடும். And border and all over the body ஃபுல்லாக இந்த டிசைன் பேட்டர்ன் வந்துடும். ஓகேங்களா? சூப்பரான டிசைன் பேட்டர்ன் இது. ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான சாரீஸு. ஸோ எனி டவுட் இருந்ததுனாலும் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் சாரீஸ் வீடியோ பார்க்கணுன்னா ரெகுலராக பார்த்து வீடியோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி பாருங்கள். ஸோ எல்லோரும் லைக் பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலருங்க, Sneha green. Kanagaratnam ma'am, hi hi ma'am, like பண்ணுங்க மேம் வீடியோக்கு. இன்னும் யாருமே லைக் பண்ணவே இல்லை பாருங்கள். ஃபஸ்ட் லைக் யார் போடுறீங்க? லைக் போடுங்க, லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோர்வையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி கோர்வை பார்டர்னு சொல்லி சொல்கிறது. ஸ்ரீவி ட்ரெண்ட்ஸ் மேம் ப்ரைஸ் கேட்டீங்க. ஜஸ்ட் இந்த சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் கேட்கவே இல்லையா மேம்? நல்லா தான் மேம் கேட்டுட்ருக்கேன்.
கோர்வையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி கோர்வை பார்டர் சொல்கிறது.
நான் கொஞ்ச நேரம் பேசவே இல்லை மேம், அதனால் கேட்டிருக்காது. ஸோ வாய்ஸ் கேட்குது.
சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் கேட்கவே இல்லையா மேம்? நல்லா தான் மேம் கேட்டுருக்கீங்க.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சாரியோட ஃபுல் ஓப்பன் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ இந்த சாரியோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே சேல் பண்ணுறது thousand eight hundred nine hundred அந்த மாதிரி சேல் பண்ணிட்டு இருக்கோம். பட் இப்போது இந்த டிசம்பருக்கான நம்ம ஆஃபராக இந்த சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன ப்ரைஸ் போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா just thousand six hundred rupees கொடுக்க போகிறோம், ஓகேங்களா? டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃப் பண்ணி கொடுக்க போகிறோம் இந்த சாரீஸ் எல்லாமே full and full two hundred rupees offer. And இதுலேயே இந்த சாரீ இருக்கு பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான், ஓகேங்களா? Two different price of sarees வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த குட்டி பார்டர் இருக்க சாரீ வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். அண்ட் இந்த bigger border and fancy colour combinations இருக்க சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ், ஓகேங்களா? இங்கே நம்ம குரூப்பில் கூட இது அப்டேட் போட்டிருப்போம் நேற்று முந்தா நேரத்தில். So thousand eight hundred rupees உள்ள சாரீ வந்து பார்த்தீங்கன்னா just thousand six hundred rupees கொடுக்க போகிறோம், ஓகேங்களா? ஆயிரத்தி அறநூறுபா மட்டும் ma'am. Kanagaratnam ma'am, just thousand six hundred rupees only. So video பார்க்குறவங்க ரெகுலராக பார்த்து சாரீ புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் மட்டும் போடுங்க. எவ்வளோ சூப்பரான டிசைன் பாருங்கள். இது மலைத்துளி டிசைன் வந்துடும். இது ரெயின் ரெயின் ட்ராப்ஸ் டிசைன், ஓகேங்களா? இது பேர் வந்து ரெயின் ட்ராப்ஸ் டிசைன் சொல்லி சொல்லுவோம். ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த சாரீ. ஸோ கலர் காம்பினேஷன்ஸும் ஒவ்வொரு சாரியுமே யூனிக்காக இருக்கும். டிசைன் பேட்டர்னுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கிற சாரீஸும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு பாருங்க. ஸோ இதெல்லாம் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கு மேலே போடுற sarees just thousand six hundred rupees கொடுக்க போகிறேன். Srivi trends ma'am, thank you thank you for the first like ma'am. கண்டினியூவாக லைக் பண்ணுங்கள் எல்லாரும். ஸோ நீங்கள் எல்லாம் லைக் பண்ண லைக் பண்ண தான் சாரியோட நோட்டிஃபிகேஷன் எல்லாருக்குமே போகும், எல்லாருமே சாரீஸ் வாங்க பார்ப்பாங்க, ஓகேங்களா? இது வந்து ஒரு ஸ்மால் சைஸ் பார்டராக வந்துடும் உங்களுக்கு. ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன், ஏலச்சி colour with pink combination. So நிறைய பேர் கேட்குற சாரீ என்னென்னா பார்டர் என்ன சேம் கலர் இருக்கோ அதே கலரில் பல்லு அண்ட் ப்ளவுஸ் கொடுங்க சார், அந்த மாதிரி தான் கேக் அந்த மாதிரி தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஏன்னா மற்ற சாரீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ பார்ட்ரு ஒரு கலரில் இருக்கும், ஸோ பார்ட்ரு ஒரு கலர் இருக்கும், முந்தி ஒரு கலரில் இருக்கும். அதனால் வந்து இந்த கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். ஸோ அதுக்கு தான் இந்த கோர்வை பார்டருங்கிற ஒரு ரகமே வந்து பார்த்தீங்கன்னா இன்வென்ட் பண்ணுது.
ஸோ அந்த வகையில் இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா டிட்டோ உங்களுக்கு பார்டர் என்ன சேம் கலர் இருக்கோ அதே கலரில் பல்லு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். அண்ட் சேம் ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் கலரும் உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ இந்த மேனிக்யூனில் வேர் பண்ணிக்கிற சாரியில் இங்கே என்ன கலர் இருக்கோ அதே கலர் தான் இங்கே இருக்கும். உங்களுக்கு ஆல் ஓவர் பாடி ஃபுல்லாகவுமே அந்த பார்டர் கண்டினியூட்டி இருக்கும். சாரியோட பின் சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த புட்டாஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்துட்டு இருக்கும். ஆல் ஓவர் பாடி ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த புட்டாஸ் ஒர்க் வந்துடும். உங்களுக்கு ரொம்ப நீட்டாக நிலவினா ஃப்ளீட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக வந்துடும். அந்த ஃப்ளீட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறையா ஃப்ளீட் வைக்கலாம். சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே இருக்கும். ஸோ ஃப்ளீட் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஃப்ளீட்ஸ் எடுக்கலாம். நீங்கள் பாருங்க, கிட்டத்தட்ட one two three four five six seven eight nine pleat எடுத்திருக்கோம். ஸோ இந்த சாரியில் நீங்கள் மினிமம் நீங்கள் வியர் பண்ணுறப்ப ஒவ்வொருத்தவங்களோட பாடி கண்டிஷனுக்கு அந்த இதை பொறுத்து நீங்கள் மினிமம் ஒரு செவன் ஃப்ளீட்டாவது கண்டிப்பாக எடுக்கணும்.